அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. தவறு செய்யக்கூடிய நபர் சிறுவராக இருந்தார், அறியாத வயசு, புரியாத பருவம், தவறு செஞ்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு போயிடுவோம். அதே ஒரு இளைஞரை தவறு செய்யக்கூடிய நபராக நம்ம பார்த்தா வயசு அப்படி, அந்த வயசில் தவறு செய்யக்கூடிய வயசு தானே சொல்லி அவர்களை திருத்துவதற்குண்டான உபதேசங்களை சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு நம்ம நகருவோம். ஆனால் எந்த வயதில் ஒரு மனிதன் மார்க்க அறிவிலும் சரி, உலக அறிவிலும் சரி, ஹராம் ஹலாலுகள்லையும் சரி, எல்லா அறிவுகளையும் முழுமை பெறக்கூடிய ஒரு அறிவு ஒன்று இருக்குன்னு சொன்னால் அது நாற்பது வயசு. தற்காலத்தில் நாற்பது வயசை கடந்து செல்லக்கூடிய அந்த நபர்கள் தான் துணிந்து தவறு செய்யக்கூடிய நபர்களாக நம்ம பார்க்குறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். உணவுக்கு கூட ஒரு வயது வித்தியாசங்கள் இருக்குது. நாற்பது வயசுக்கு முன்னால் எதனாலும் சாப்பிட்டுக்கிடலாம், அதற்கு பின்னால் சில உணவு கட்டுப்பாடுகள் இருந்தால்தான் நோய் நொடி இல்லாமல் வாழ முடியும் என்ற ஒரு கட்டுப்பாடுகள் இருக்குது. ஆனால் பாவத்துக்கு தற்காலத்தில் இளைஞர்களோ சிறுவர்களோ மார்க்கத்தினுடைய அடிப்படையில் பயணிக்கிறாங்க. நாற்பது வயதை கடந்த நபர்களாக இளைஞர்களாக காட்டிக்கொள்ளக்கூடிய அந்த நபர்கள் தான் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். சூரத்து ஜுஹ்ருஃப் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் இறைவன் சொல்லுவான், ஒமை யஅஷு அன் திக்ரி ரஹ்மான், இறைவனுடைய உபதேசங்கள் இதுதான் என்று தெளிவாக தெரிந்ததற்கு பின்னால் தாண்டோடித்தனமாக எவர்களெல்லாம் நடக்க ஆரம்பிக்கிறார்களோ அவர்களுக்கு நுகையில் லஹு ஷைத்தானம், ஷைத்தானை நாம் என்ன செய்தோம்னா சாட்டி விடுவோம். வகான லஹு கரீம், அவன்தான் அவர்களுக்கு உற்ற நோட்ட நேசனாகவும் நண்பனாகவும் அவர்களை வழிகாட்டக்கூடியவனாகவும் இருப்பான் என்று இந்த வசனத்தில் இறைவன் குறிப்பிடுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னதாக அபி பர்சத் அல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸு சஹீஹ் தர்கீபில் இவ்வாறு பதிவு செய்யப்படும். இன்னமா அக்ஷா அலைக்கும், எனக்கு பின்னால் உங்களை நான் ரொம்ப பயப்படுவதில்லை. எந்த விஷயம் தெரியுமா? ஷஹ்வாத் லகையை, தங்களுடைய ஆசைகளை அநியாயமான முறையில் அழிச்சாட்டியமான முறையில் நிறைவேற்றி கொள்வது. அது தூணிக்கும் வயிற்றை நிரப்பக்கூடிய அந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, அது பொது சொத்தாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய சொத்தாக இருந்தாலும் சரி, யார் சொத்தாக இருந்தாலும் சரி, நம்ம நிம்மதியாக இருக்கிறோமா என்று அதை எடுத்துக்கொள்ள நினைப்பது. ஓ ஃபுரூஜிக்கும், தனக்கு ஹலாலான மனைவி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலும் மாற்று வழிகளை தேடி ஹராமை தேர்ந்தெடுப்பது. ஓ முதில்லாத்தில் ஹவா, வழியை தவறக்கூடிய அந்த மனோ இச்சைகளை முழுமையாக பின்பற்றக்கூடிய அந்த சூழ்நிலை. இதைத்தான் நான் உங்கள் மீது நான் பயப்படுகிறேன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தற்காலத்தில் நிதர்சனமாக நம்ம கண் முன்னால் நம்ம பார்க்குறோம். அல்லாஹ் இதை விட்டு நம்மளை பாதுகாப்பானாக, நல்ல வழியை காட்டி சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியவனாக ஆக்குவானாக.